வாழ்க்கையில் தன்னம்பிக்கை அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான சில பழக்க வழக்கங்கள். 1, யாரையும் எதுக்கும் எந்த ஒரு சூழல்லையும் நம்பி எதிர்பார்த்து மட்டும் காத்துட்ருக்கக்கூடாது. யார் நம்ம கூட இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்மளோட வேலையை அவங்களோட துணை இல்லாமல் நம்மளே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். 2, உங்களோட உடலையும் மனசையும் நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் அப்படின்றது தன்னம்பிக்கை வளர்க்கக்கூடிய ஒரு ஆயுதம். 3, முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவுங்க. பணம் பொருள் கொடுத்து உதவுறது மட்டும் உதவி கிடையாது. உங்களோட நேரத்தை மற்றவங்களுக்காக செலவிடுறது கூட ஒரு பெரிய உதவி தான். 4, முடிஞ்ச வரையும் உங்களை சுற்றி நேர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 5, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். முயற்சி செய்யாமல் முடியாது அப்படின்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. 6, இது ஒரு முக்கியமான விஷயம். உங்களை மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களோட சொந்த வாழ்க்கை பயணத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியன் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.